World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்ப டிகிரி வந்து எதுல இருந்து எடுக்கிறோம்? லக்ன புள்ளியும் ஒரு டிகிரியில நிக்குது, ஒன்பது கிரகங்களும் ஒரு டிகிரியில நிக்குதுன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த டிகிரிய கவனிச்சு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப ஹையஸ்ட் டிகிரியில இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப ஹையஸ்ட் டிகிரியில இருக்கும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அதிக பாகை பெற்ற கிரகம், இல்ல அதிக பாகை பெற்றிருக்கா லக்ன புள்ளி, அதிக பாகை. சரிங்களா? இந்த அதிக பாகை எந்த கிரகம் வாங்குதோ அந்த கிரகத்தோடைய காரகத்துவங்கள்ல நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிப்போம். அந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள்ல நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம். அது ஏகப்பட்ட ஜாதகத்துல பார்த்தாச்சு, அனுபவத்துல கரெக்டா வரக்கூடிய விஷயம். அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹையஸ்ட் டிகிரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஹையஸ்ட் டிகிரின்னு சொல்லுவாங்க. அப்ப அதிக பாகை எந்த கிரகம் வாங்கியிருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்துல நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். அந்த கிரகத்துடைய காரகத்துவத்துல கண்டிப்பா ஜெயிப்போம். அந்த கிரகம் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா நன்மையை செய்யாம போகாது, நன்மையை செஞ்சே தீரும். புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக பாகை வாங்கியிருக்குன்னு பார்க்க முடியுமா? இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அந்த கிரக நிலையில பாருங்க. இல்லைன்னா ராசி கட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனை டிகிரியில் நிக்குதுன்னு போட்டிருப்பேன். அதை வச்சு எந்த டிகிரி எந்த கிரகம் அதிக பாகை வாங்கியிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி பார்க்கும்போது என்னுடைய ஜாதகத்துல புதன் தான் அதிக பாகை வாங்கியிருக்கு. புதன் எத்தனை டிகிரில இருந்துச்சு? இருபத்தி ஏழு டிகிரி. இருபத்தி ஏழு டிகிரி. சரி, இந்த புதன் எப்படிலாம் வேலை செய்யும்னா, ஒரு ஜாதகருக்கு புதன் ஹையஸ்ட் டிகிரி வாங்குச்சுன்னா அந்த புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே சிறப்பா அவங்களுக்கு செயல்படும். புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே சிறப்பா செயல்படும். சரிங்களா? புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே சிறப்பா செயல்படும். புதனுக்கு என்னென்ன காரகத்துவங்கள் இருக்கு? படிப்பு இருக்கு, அவங்களோட இன்டெலிஜென்சி இருக்கு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு, காலி நிலங்கள் இருக்கு. இந்த மாதிரி புதனுடைய காரகத்துவங்கள், அந்த காரகத்துவங்களுக்கு நான் ஒரு பிடிஎஃப் அனுப்புறேன். அதுல ஒவ்வொரு கிரகத்திற்கும் நிறைய காரகத்துவங்கள் இருக்கும். அந்த காரகத்துவங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு அதிகமாக வேலை செய்யும். அந்த காரகத்துவங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். அது எப்ப கிடைக்கும்? அந்த கிரகத்துடைய தசா புத்தி அந்தர காலத்துல கிடைக்கும். அந்த கிரகத்துடைய தசா புத்தி அந்தர காலத்தில் கிடைக்கும்.
புரியுதுங்களா? அப்ப ஹையஸ்ட் பாகை வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். சரி, அடுத்தது குறைந்த பாகை. இருக்குலே லோயஸ்ட் டிகிரின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க வந்து அதை ஆர்டர் கூட பண்ணலாம். எது ஹையஸ்டா இருக்கு, அதுக்கு ஹையஸ்ட் யாரு, அதுக்கு கம்மி யாரு, அதுக்கு கம்மி யாருன்னு அப்படியே டிசெண்டிங் ஆர்டர்ல வந்தீங்கன்னா லாஸ்டா ஒரு கிரகம் அதுதான் இருக்கிறதுலேயே குறைவான பகை வாங்கியிருக்கு. அந்த மாதிரி என்னோட ஜாதகத்துல குறைவான பகை வாங்கியிருக்கிறது என்னன்னா செவ்வாய். எத்தனை டிகிரி இருந்துச்சு? ஒரு டிகிரியா? அதாவது அதோடைய ஒண்ணு புள்ளி நாற்பத்தி ஏழு, நம்ம ஜஸ்ட் ஒரு டிகிரின்னு எடுத்துக்குவோம். அப்ப பாருங்க, புதன் ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்க அறிவுபூர்வமா யோசிப்பாங்க. செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்க அறிவுபூர்வமா யோசிக்காம ஃபர்ஸ்ட் அதிரடியா தான் இறங்குவாங்க. அதிரடியா ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா எனக்கு செவ்வாய் தான் இருக்கிறதுலே குறைந்த பாகை ஆயிருச்சு, புதன் தான் அதிக பாகை ஆயிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் அதிக பாகையா இருக்கலாம், சந்திரன் அதிக பாகையா இருக்கலாம், புதன் குறைந்த பாகையா இருக்கலாம். அது எந்த பாகை குறைவான பாகையாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்துக்கிட்ட நீங்க கவனமாக இருக்கணும். கவனமா இருக்கணும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதிகமா பயன்படுத்தக்கூடாது. அதனால உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால கண்டிப்பா பிரச்சனை உண்டுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து செவ்வாய் குறைந்த பாகை மேக்சிமம் என் வாழ்க்கையில ஏதாவது நெகட்டிவா நடக்குதுன்னா அது செவ்வாய்க்கிழமை தான் நடக்கும். மேக்சிமம் என்னோட லைஃப்ல பாசிட்டிவா ஏதாவது விஷயம் நடக்குதுன்னா அது புதன்கிழமை நடக்கும். புதன்கிழமை நடக்கும். புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு அதிக பாகை பெற்ற கிரகத்தோடைய தசையோ புத்தியோ அந்தரமோ வருதுன்னா உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சார் அந்த கிரகம் உச்சமா இருக்கு நீச்சமா இருக்கு அப்படின்னா என்ன பண்றது? உச்சமா நீச்சமா இருந்தாலும் அது அதிக பாகை பெற்றுச்சுன்னா உங்களை எப்படியாவது காப்பாத்தும், உங்களுக்கு எப்படியாவது நல்ல பலனை கொடுக்கும், எப்படியாவது நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் இப்ப இந்த மாதிரி குறைந்த பாகை பெற்றிருக்குன்னா அந்த கிரகம் உச்சமா இருந்தாலும் கூட, நல்லா சூப்பரா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிடும். என்ன கொஞ்சம் அந்த கிரகம் வேற கான்செப்ட் படி வேற விதமான விஷயங்கள்ல வலிமையா இருந்துச்சுன்னா அதனுடைய கஷ்டம் கொஞ்சம் குறைவா கொடுக்கும். எல்லா விதத்திலையுமே ரொம்ப வலிமை குறைஞ்சிருச்சு, டிகிரி வைஸும் ஒரு டிகிரி அந்த மாதிரி ரொம்ப வலிமை குறைஞ்சுதான் இருக்கு அப்படின்னா அது கெடுதலா கொடுக்கும்.
சரிங்களா? சரி, இப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சார், இந்த அதிக பாகை குறைந்த பாகைங்கிறது எப்படி வேணா இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா இருக்கலாம். எப்படின்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு இருக்கிறதுலயே ஹையஸ்ட் கிரகம் ஒரு குருன்னு எடுத்துக்கோங்க. குரு வந்து இருபத்தி எட்டு டிகிரியில இருக்கு. எல்லா கிரகங்களும் இருபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு இப்படியே இருந்துருது. சுக்கிரன் தான் அவருக்கு வந்து குறைந்த பாகை. அது எப்படின்னா இருபத்தி டிகிரி இருபது டிகிரில இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் டிகிரி, மற்ற கிரகங்கள்லாம் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறுன்னு இருக்கு. சுக்கிரன் தான் இருக்கிற லோயஸ்ட் டிகிரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த அமைப்பையும் நாம வந்து லோயஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கணும். இதை ஹையஸ்ட்னு சொல்லி எடுத்துக்கணும். சரிங்களா? இன்னொரு விஷயத்த பார்ப்போம். ஒருத்தங்களுக்கு வந்து சந்திரன் வந்து ஹையஸ்டா இருக்கு, பதினோரு டிகிரி தான். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆஹ் அதாவது சந்திரன் தான் ஹையஸ்ட் டிகிரி, பதினோரு டிகிரி ஹையஸ்ட்னா அப்ப மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கும்? பதினோரு டிகிரி கீழே தான் இருக்கும். செவ்வாய் வந்து ஒரு நாலு டிகிரி இருக்கு. ஸோ இத்தனை டிகிரிக்குள்ளவே அந்த கிரகங்களை உள்ள உட்காந்தாலும் சந்திரன் ஹையஸ்ட்னா ஹையஸ்ட் தான், செவ்வாய்னா லோயஸ்ட்னா லோயஸ்ட் தான், அப்படிதான் எடுத்துக்கணும். ஆனா இதுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் இது இருக்கா சார்? ஒரு டிகிரி ஒரு பர்டிகுலர் டிகிரிக்கு மேல இருந்தா அது பலம் அதிகம்னு சொல்லலாமா சார்? அப்படின்னா எந்த ஒரு கிரகமும் ஒரு பதினஞ்சு டிகிரியாவது கடந்திருந்தா அது நார்மலா ஆவரேஜா ஒரு பாஸ் மார்க், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கிரகமும் எத்தனை டிகிரி கடந்திருக்கணும்? பதினஞ்சு டிகிரி மேல இருந்தா அது பாஸ் மார்க் வாங்கிடும், நல்ல வேலை செய்யும்னு சொல்லலாம். அப்படி பதினஞ்சு டிகிரி கீழே இருந்தா ஃபெயில் ஆயிடுமா சார், பிரச்சனை ஆயிடுமானா அப்படின்னு இல்லை. இது ஒரு ரூல்ஸுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு குரு பதினோரு டிகிரி தான், சுக்கிரன் எட்டு டிகிரி தான். ஆனா குரு காரகத்துவத்துலதான் அவன் நல்லா சக்சஸ் ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா குரு வேற விதத்துல அங்க நன்மையை கொடுக்குற அமைப்புல இருப்பார். நாம படிக்கிறது வந்து டிகிரி அஸ்ட்ராலஜி மட்டும்தான். இப்ப வேற முறைகள்லாம் பார்க்கணும். வேற நிறைய முறைகள்ல ஒவ்வொரு கிரகமும் வலிமையா இருக்கா வலிமை குறைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். அதுல மற்ற முறைகளை வலிமையா இருந்து டிகிரி அஸ்ட்ராலஜில இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது அதனுடைய தாக்கத்தை கொஞ்சம் சிறிதளவாவது காமிக்கும். அதனுடைய தாக்கத்தை சிறிதளவாவது கண்டிப்பா காமிக்கும். அப்ப நம்ம இந்த முறைகளை மட்டுமே பார்த்து பலன் எடுக்கும்போது இந்த முறைக்கு இது வலிமை குறைஞ்சிருக்கு, வலிமை அதிகமா இருக்குன்னு சொல்றோம். அப்ப பாஞ்சு டிகிரிக்கு மேலேயாவது எல்லா கிரகங்களும் அதிக நல்லா ஹையஸ்டா இருந்தா நல்லா இருக்கும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே இருபது டிகிரிக்கு மேல இருக்கும், இருபது இருபத்தஞ்சு டிகிரியில இருக்கும். எல்லா கிரகங்களுமே இருபது டிகிரியில ஆவரேஜா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேல அந்த ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அந்த ஒரு வேரியேஷன்லயே எல்லா கிரகங்களும் தாண்டி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப யோகம்னு அர்த்தம், நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இதுல ரொம்ப முக்கியமா அதிக பாகை குறைந்த பாகை, ஹையஸ்ட் டிகிரி லோவஸ்ட் டிகிரி அப்படிங்கிற கான்செப்ட்ல இதை நம்ம எடுத்துக்கணும்.
புரியுங்களா? ஹையஸ்ட் டிகிரி லோவஸ்ட் டிகிரி அப்படிங்கிறத மெயினா இதுல நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு சில பேர் கேட்பீங்க, சார் ஜெம் ஸ்டோன் போடலாமா, நான் எந்த கலர் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி நான் எந்த கடவுளை கும்பிடலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இந்த டிகிரி அஸ்ட்ராலஜியும் பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்க்கும்போது இந்த டிகிரி அஸ்ட்ராலஜியும் எடுத்துக்கணும். ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து பெருமாளை கும்பிட்றதுக்கான யோகம் அவங்க ஜாதகத்துல இருக்குன்னா நட்சத்திர ரீதியா நான் சில கான்செப்ட் சொல்லி கொடுத்துருப்பேன். இப்ப பெருமாள் பிறந்தது வந்து திருவோண நட்சத்திரம், பெருமாள் பிறந்தது வந்து திருவோண நட்சத்திரம். ஆனா திருவோண நட்சத்திரம் சில பேருக்கு யோகமா வரும், சில பேருக்கு பிரச்சனையா வரும். சரி, யோகமா வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவளுக்கு அவருக்கு அவங்களுக்கு வந்து புதன் வந்து லோயஸ்ட் டிகிரி ஆயிருது. புதன் வந்து லோயஸ்ட் டிகிரினா கண்டிப்பா பெருமாள் கோயிலுக்கு போகும்போது ஒரு பிரச்சனை வரும். சரிங்களா? இதே வந்து திருவோண நட்சத்திரம் அவங்களுக்கு நெகட்டிவா இருக்கு, திருவோண நட்சத்திரம் பயங்கர நெகட்டிவ், பகை நட்சத்திரம் அந்த மாதிரி வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா புதன் வந்து ஹையஸ்ட் டிகிரியா இருக்கு. புதன் ஹையஸ்ட் டிகிரியா இருக்கிறதுனால அவங்க பெருமாள் கோயிலுக்கு போனாலும் பிரச்சனை அதிகம் வராது. ஏன்னா புதன் ஹையஸ்ட் டிகிரியா இருக்கிறதுனால அவங்கள கண்டிப்பா சேவ் பண்ணுவாரு, நல்ல பலனை கொடுப்பாரு. சரிங்களா? இந்த மாதிரி டிகிரி அஸ்ட்ராலஜில ஒண்ணு வலிமையா இருந்து மற்ற முறைகள்ல வலிமை குறைஞ்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி அது பேலன்ஸ்டா தான் பலன் கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி அது பேலன்ஸ்டா பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? உங்க ஜாதகத்துல மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்பது கிரகத்துல எது வலிமை அதிகமா இருக்கு, வலிமை குறைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதனோட காரகத்துவங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, ரைட். சார், வெறும் கிரகத்துக்கு மட்டும் சொல்லிட்டீங்க, ஆஹ் பாரம்பரிய முறைப்படி பாவ ரீதியா பார்த்தா எப்படி சார் அப்படின்னா, பாவத்தின் அதிபதியாவும் அந்த கிரகத்தோட பாகையும் எடுக்கணும். எப்படின்னா, எனக்கு புதன் வந்து ஹையஸ்ட் டிகிரியில இருக்கு, வெறும் கிரகமா பார்க்கும்போது புதனுடைய காரகத்துவங்கள் எனக்கு கிடைக்கும்னு சொல்றோம். அதே அந்த புதனை லக்ன ரீதியா பார்க்கும்போது ஏதாவது ஒரு வீட்டுக்கு அதிபதியா வருவாரா? லக்ன ரீதியா பார்க்கும்போது ஏதாவது ஒரு வீட்டுக்கு அதிபதியா வருவாரா? சோ அப்ப விருச்சக லக்னம், புதன் வந்து இங்க உட்கார்ந்திருக்காரு. புதன் வந்து எங்க உட்கார்ந்திருக்காரு? கன்னியில உட்கார்ந்திருக்காரு. விருச்சக லக்னம், புதன் வந்து கன்னியில உட்கார்ந்திருக்காரு. புதன் யாரு? எட்டு பதினொன்னு கூடியவனா? புதன் வந்து யாருன்னா எட்டு பதினொன்னு கூடியவன். புரியுதுங்களா?
கால் பண்ணி பேசு. புதன் யாருன்னா எட்டு பதினொன்னு கூடியவன். அப்ப இது எப்படி எடுத்துக்கலாம்னா, புதன் வந்து இங்க ஹையஸ்ட் டிகிரியா போயிட்டார், இருபத்தி ஏழு டிகிரி. காமனா புதனுடைய காரகத்துவங்கள் நல்லா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் புதன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரோ அந்த ஆதிபத்திய ரீதியான காரகத்துவமும் அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்ப என் ஜாதகத்துல எப்படி கிடைக்கலாம்? எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது என்னது? ஆயுளா. எட்டாம் இடங்கிறது ஆயுள். அதுக்கப்புறம் எட்டாம் இடங்கிறது என்ன? இன்சூரன்ஸ் பணம். எட்டாம் இடங்கிறது கண மனைவியின் குடும்பம். புரியுதுங்களா? அப்ப எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு வலிமையா கிடைக்கும். பதினொன்னாம் பாவங்கிறது என்ன? நண்பர்கள். பதினொன்னாம் பாவங்கிறது நண்பர்கள். பதினொன்னாம் பாவம் அப்படிங்கிறது வந்து அபிலாசை. பதினொன்னாம் பாவங்கிறது லாபம் சம்பாதிப்பது. அது சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அந்த ஜாதகருக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்ப எனக்கு லோயஸ்ட் டிகிரி என்ன சொன்னேன்? செவ்வாய் சொன்னேன். செவ்வாய் வந்து இங்க இருக்கு, அது ஒரு டிகிரியில இருக்கு. இந்த செவ்வாயோடைய காரகத்துவத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். நான் மோஸ்ட்லி போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டேன். போலீஸ்னாலே நமக்கு ஆகாது. ஏன் அப்படின்னா செவ்வாய் நமக்கு லோயஸ்ட் டிகிரி. சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். சரிங்களா? அப்ப செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் வந்து நமக்கு பிரச்சனையான அமைப்பா இருக்கு. செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் வந்து நமக்கு பிரச்சனையான அமைப்பா இருக்கு. சரிங்களா? அப்ப அப்ப அந்த அந்த காரகத்துவங்களை நம்ம இயக்கும் போது ரொம்ப கவனமா இருந்துக்கணும், இல்லைன்னா பிரச்சனையில மாட்டிக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க அந்த செவ்வாயோடைய காரகத்துவங்கள் எதை வேணா எடுத்துக்கலாம். செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் எடுத்துக்கோங்க, செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க, சரிங்களா? முருகர் கோயில் எடுத்துக்கோங்க. இப்ப செவ்வாயோடைய உணவு என்ன? தானியம், ஆஹ் சிகப்பு கலர் இருக்கக்கூடிய காய்கறிகள், காரமா இருக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாமே செவ்வாய் குறைந்த பாகையில இருந்தா அவங்களுக்கு ஒத்து வராது. இந்த மாதிரி ஒன்பது கிரக காரகத்துவத்தையும் நீங்க எடுத்து பார்க்கணும். நீங்க உங்களுடைய ஜாதகம், உங்க ஃபேமிலி மெம்பர் ஜாதகம் எடுத்து பாருங்க. ஒரு குழந்தை வந்து ஒழுங்கா படிக்க மாட்டேங்குதுன்னா அந்த குழந்தைக்கு புதன் வந்து குறைந்த பாகையா இருக்கும். புதன் வந்து குறைந்த பாகையா இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை ஒழுங்கா படிக்க மாட்டேங்குதுன்னா லக்னத்துக்கு நாலாம் இடம் தானே படிப்பு பட்டம் வாங்குறது. அந்த நாலாம் இடத்து அதிபதி யாரா வராரோ அந்த கிரகத்தோட பாகை பாருங்க, குறைவான பாகையா இருக்கும். இப்ப சில பேருக்கு மேரேஜ் ஆகாம இருக்கும். நிறைய பேர் ஜாதகத்துல மேரேஜ் ஆகலைன்னா டிகிரி செக் பண்ணுங்க. சுக்கிரன் வந்து ஒரு டிகிரில இருப்பாரு. சுக்கிரன் சில பேருக்கு ஜீரோ டிகிரில இருக்கும், அவங்களுக்கு மேரேஜ் ஆகாது.
இல்லைன்னா ஏழாம் அதிபதி குறைந்த டிகிரியில இருக்கும். ஏழாம் அதிபதி வந்து குறைந்த டிகிரியில இருக்கும். சில பேர் குழந்தை பிறக்காம இருக்கும், டிகிரி செக் பண்ணுங்க. குரு வந்து குறைந்த டிகிரியில இருக்கும். இல்லது அஞ்சாம் அதிபதி வந்து குறைந்த டிகிரியில இருக்கும். டிகிரி அஸ்ட்ராலஜில பார்த்தோன்னே சொல்லிடலாம், ஓ இது ஹையஸ்ட் டிகிரி லோயஸ்ட் டிகிரி, இவங்கள்ட்ட இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும்ட்டு. புதன் தான் வக்கீலு, செவ்வாய் தான் போலீஸ். எனக்கு வக்கீல் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏன்னா புதன் அங்க ஹையஸ்ட் டிகிரியா வந்தனால. போலீஸ் வந்து ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் போலீஸ் குறைவான டிகிரினால பார்த்து கவனமா தான் பழகுவேன். ஆனால் வக்கீல் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க. ஏன் அப்படின்னா புதன் வந்து ஹையஸ்ட் டிகிரி, சரிங்களா? அந்த மாதிரி சூரியன் எடுத்துக்கோங்க. சூரியன் ஹையஸ்ட் டிகிரியா இருக்கிறவங்க அரசாங்கத்துல ஒரு பெரிய பதவியில இருப்பாங்க. சந்திரன் ஹையஸ்ட் டிகிரில இருக்காங்கன்னா மனநிலை ரொம்ப தெளிவா இருக்கும். செவ்வாய் இருந்ததுன்னா ராணுவம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லிட்டே போகலாம். சுக்கிரன் ஹையஸ்ட் டிகிரியா இருக்கிறவங்க சினிமா துறையில ஜெயிப்பாங்க. அப்ப ஹையஸ்ட் டிகிரிக்கும் லோயஸ்ட் டிகிரிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அதே மாதிரி ஹையஸ்ட் டிகிரி எது இருக்கோ அது அவங்க லைஃப்ல சீக்கிரமா கிடைச்சிரும். நீங்க அப்படியே வந்து ஒரு வரிசைப்படுத்திட்டே வாங்க. இப்ப என் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா புதன் வந்து ஹையஸ்ட் டிகிரி, அதை விட அடுத்தது கம்மியா இருக்கிறது பாத்தீங்கன்னா சூரியன் இருபத்தி ஒரு டிகிரியில இருக்காரு. அதை விட கம்மியா பார்க்கும்போது சந்திரனும் ராகு கேதுக்குள்ளும் இருக்காங்க. சந்திரனும் ராகு கேதுக்குள்ளும் இருக்காங்க, சரிங்களா? அப்ப இந்த இதை வரிசைப்படுத்திட்டே வரும்போது எது அதிகமா இருக்கோ அது நம்ம லைஃப்ல சீக்கிரமா கிடைக்கும். அதை நம்ம லைஃபை விட்டு பிரிக்கவே முடியாது. நம்ம லைஃபை விட்டு பிரிக்கவே முடியாது. புரியுதுங்களா? அது நம்ம கூட டிராவல் ஆகிட்டே தான் இருக்கும். அங்க ஏதாவது ஒரு புதன் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்துகிட்டே தான் இருக்கும். காலேஜ்ல நான் படிக்கும்போது என் கூட க்ளோஸா இருந்த ஃப்ரெண்டு பேர் வெங்கடேஷ். வெங்கட்னா யாரு? பெருமாளை குறிக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கான ரிசல்ட் வந்து கரெக்டா தெரியும். நமக்கான ரிசல்ட் வந்து கரெக்டா தெரியும். அப்ப அந்த விஷயங்களை நீங்க பலன் சொல்றதுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒருத்தங்களை வழிகாட்டுறதுக்கும் கரெக்டான முறையில இதை பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? அப்ப ஹையஸ்ட் டிகிரி லோயஸ்ட் டிகிரிக்கு என்ன படிச்சிருக்கணும்? கிரக காரகத்துவங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் இந்த ஹையஸ்ட் லோயஸ்ட்டை வச்சு நம்ம லைஃபை கரெக்டா வழி நடத்தி கொண்டு போக முடியும். Okay, right.